Friends, இன்றைக்கி பார்க்க போகிறது ரோஜா நாகபந்தம் டிசைன். இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம அந்த நிலக்கால வந்து நாகபந்தம் அடித்து முடிச்சிட்டேன். நைட் ஆயிடுச்சு, ஏன்னா காலையில் வந்தேன் வெள்ளனா, ரொம்ப அர்ஜென்ட் இந்த வேலை. இது வந்து ரோஜா தனியாக நிற்கிற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த காம்பு பகுதியை மட்டும் நான் பொத்து எடுத்திருப்பேன், தத்ரூபமாக அப்படியே தெரியும். இது வந்து முஸ்லீம் வீட்டுக்கு வந்து நிறையா பேர் இந்த மாதிரி டிசைன் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அன்னம் போட மாட்டாங்க, மற்றபடி இந்த மா பாம்பு மாதிரி உள்ள டிசைன் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அதான் நாகவந்தம்னு பேர் வருதுல்ல, அந்த மாதிரி பாம்பு மாதிரி நிற்கிறத வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அது வந்து நம்மளை மாதிரி இந்துக்கள் உள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ரோஜா ஏதாச்சும் மக்கா மதினா இந்த மாதிரி வந்து முஸ்லீம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கிறிஸ்டின் வீட்டுக்கு ரோஜா, ஃப்ளவரு, பூவு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க நாகவந்தம். அதனால் பாருங்கள், அவங்களுக்கு நம்ம இப்படி அடித்து கொடுத்துருக்கோம். இது மொத்தம் ரெண்டு செட்டு. இப்போ அவங்க வீடு கட்டுறாங்க, அந்த வீட்டுக்கு வந்து அந்த வீடை விற்கிறா இருந்தாலும் யார் வாங்கினாலுமே வாங்குவாங்க. ஏன்னா அது ரோஜா, உங்களுக்கு கிறிஸ்டினும் வாங்கலாம், முஸ்லீமும் வாங்கலாம், இந்துவும் வாங்கலாம். மூணு பேருக்கும் இது வந்து ஏற்று போயிடும். இப்போ இன்னொருத்த ஒரு முஸ்லீம் வாங்குறாங்கன்னா எனக்கு இது வே இந்த மாதிரி இருக்குது, இதை எடுத்து விட்ருங்க அப்படிம்பாங்க. அதுக்காண்டி இது வியாபாரத்துக்காண்டி இப்படி பண்ணி கொடுத்துருக்கோம். இது எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.